இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். குடியாத்தம் குமரன் என்கின்ற ஒரு குடியார பயல், ஒரு சாராயம் குடிக்கின்ற பயல், சாக்கடையில் உழலும் பன்றியை விட மோசமான ஈனப்பிறவி, ஒரு இழிபிறவி. அவனை நேற்றெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் திரும்பிய திசையெல்லாம் விரட்டி இருக்கிறார்கள். குடியாத்தை விட்டு ஓடிவிட்டான். குடியாத்தத்தை விட்டு ஓடி இப்பொழுது ஆந்திராவில் தஞ்சமடைந்திருப்பதாக கேள்வி. ஆந்திராவில் யாராவது அவனை கண்டுபிடித்தால் தகவல் சொல்லுங்கள். ஏன் என்று கேட்டால், நாங்கள் பேச ஆரம்பித்து விட்டால், நாங்கள் நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்து விட்டால், நாங்கள் நேரடி நடவடிக்கையில் இறங்க ஆரம்பித்து விட்டால் குடியாத்தம் குமரனுக்கு வாய் இருக்கும், பேச முடியாது. குடியாத்தம் குமரனுக்கு உயிர் இருக்கும், நடக்க முடியாது. நாங்கள் நினைத்தால் குடியாத்தம் குமரனை மூன்றையும் முடிச்சோடு கட் பண்ணி விடுவோம். நாவடக்கத்தோடு பேச வேண்டும். அரசியல் ரீதியாக விமர்சனங்களை வைப்பது என்பது வேறு. ஒரு மிகச்சிறந்த தலைவரை, ஒரு ஆகச்சிறந்த தலைவரை, சமூக நீதிக்காக போராடிய தலைவரை, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை கொண்டு வந்த தலைவரை, உலக சுகாதார அமைச்சர்கள் மாநாட்டை ஐக்கிய நாடுகள் சபையில் நடத்திய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை எப்படிப்பட்ட பச்சையான வார்த்தைகளால், அவதூறான வார்த்தைகளால் விமர்சனம் செய்கிறான் இந்த குடியாத்தம் குமரன். ஏதோ கலைஞர் கருணாநிதி தான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுத்தது போலவும், கலைஞர் கருணாநிதி இல்லை என்றால் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடே கிடைத்து இருக்காது என்பதைப் போலவும் இட்டு கட்டிய பொய்யை எல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறான் இந்த குடியாத்தம் குமரன். வன்னியர் சங்கம் டாக்டர் ஐயாவுடைய தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு வார கால சாலை மறியல் போராட்டத்தை நடத்திய பொழுது அன்றைக்கு அண்ணா அறிவாலய திறப்பு விழாவுக்கு சென்றுவிட்டு திரும்பிய திமுகவை சார்ந்தவர்கள் அமைதியாக இருந்த வட தமிழகத்தில் வன்னியர்களுக்கும் தலித்துக்களுக்கும் மோதையில் மோதலை உருவாக்கியது, வன்னியர்களுக்கும் தலித்துக்களுக்கும் ஜாதி சண்டையை உருவாக்கியது, ஒரு சமூக நீதி போராட்டத்தை ஜாதி சண்டையாக மாற்றிய குலத்துரோகி கலைஞர் கருணாநிதி. அவரா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார்? கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அன்றைக்கு அமைந்தது. கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம் கலைஞர் கருணாநிதிக்கு ஏற்பட்டது. ஏனென்று கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த கலைஞர் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது. இலங்கையிலே இருக்கின்ற விடுதலை போராளிகளின் கூடாரமாக தமிழ்நாடு மாறிவிட்டது. ஆகவே தமிழக அரசை கலைக்க வேண்டும் என்று அன்றைக்கு அரசியலிலே புதியதாக உதயமான செல்வி ஜெயலலிதா என்கின்ற கோட்டையிலே ஒரு காலத்தில் கொட்டமடித்த கோணல் புத்திக்காரி திமுக ஆட்சியை கலைத்தே ஆக வேண்டும் என்று அன்றைக்கு மத்தியிலே காங்கிரஸ் ஆதரவோடு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற சந்திரசேகர் என்கின்ற சிறுபான்மை அரசை தொடர்ந்து வலியுறுத்தினார் ஜெயலலிதா.
அதை ஏற்றுக்கொண்டு சந்திரசேகர் திமுக ஆட்சியை கலைத்தாலும் கலைக்கலாம் என்று திரிசங்கு சொர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் கருணாநிதியின் அரசுக்கு ஏற்பட்ட நெருக்கடியை, கலைஞர் கருணாநிதி அரசியல் வாழ்விற்கு, வசந்தத்திற்கு, அவருடைய குடும்பத்திற்கு வந்த நெருக்கடியை சமாளிப்பதற்காக அன்றைக்கு ஒருவேளை வன்னியர் சங்கம் ஒரு போராட்டத்தை மீண்டும் கையில் எடுத்து விட்டால் அதை காரணம் காட்டி திமுக ஆட்சியை கலைத்து விடுவார்கள் என்கின்ற அவல நிலை கலைஞர் கருணாநிதிக்கு ஏற்பட்ட காரணத்தால் வேறு வழி இல்லாமல் அன்றைக்கு வீரபாண்டியாரை அழைத்து எப்படியாவது டாக்டர் ராமதாஸை அழைத்து கொண்டு வாருங்கள், இந்த இடஒதுக்கீட்டை கொடுத்து அவர்கள் போராடாமல் பார்த்துக் கொள்வோம் என்று வன்னியர்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை, வன்னியர்களுக்கு மட்டுமே தர வேண்டிய சமூக நீதியை வன்னியர்களோடு சேர்த்து நூத்தி எட்டு ஜாதிகளுக்கும் சேர்த்து இருபது சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்து வன்னியர் சமூகத்தை ஏமாற்றிய குல துரோகி கலைஞர் கருணாநிதி குற்றம் சாட்டுகிறேன். இப்படிப்பட்ட வரலாற்று உண்மையை மறைத்துவிட்டு கலைஞர் கருணாநிதி ஏதோ வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கடை தேங்காயை வழிப்பிள்ளையாருக்கு உடைத்ததை போல பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறான் குடியாத்தம் குமரன் என்கின்ற இந்த குடியார பயல். அடுத்து இன்னொன்றை தொடர்ந்து திமுகவை சார்ந்தவர்கள் இந்த குடியாத்தம் குமரன் போன்றவர்கள் சொல்கிறார்கள், இருபத்தோரு இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு அந்த தியாகிகள் குடும்பத்திற்கு ஏதோ கலைஞர் கருணாநிதி தான் பென்ஷன் கொடுத்தார், ஓய்வூதியம் கொடுத்தார் என்று இல்லாத பொய்யை இன்றைக்கு கூறிக்கொண்டிருக்கிறார்கள். கருணாநிதி அதில் செய்த ஒரே காரியம் அந்த அரசாணையில் முதலமைச்சர் என்கின்ற முறையில் கையெழுத்து போட்டதுதான். அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு எப்படி பென்ஷன் கிடைத்தது என்ற வரலாறு இன்றைக்கு பல பேருக்கு தெரியாது. ஆகவே ஒரு பொய்யையே தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறான் இந்த கேடுகட்ட இழிபிறவி குடியாத்தம் குமரன். இவன் வன்னியர்கள் வருகிறார்கள் என்று சொன்னவுடன் குடியாத்தத்தை விட்டு ஓட்டம் பிடித்தவன். இன்னும் சொல்ல போனால் துரைமுருகனால் எட்டி உதைத்து திமுகவை விட்டு வெளியேற்றப்பட்டவன். திமுகவில் இருப்பவர்களை இவனை காரி துப்புகிறார்கள், இவனை மூஞ்சின் மேல் எட்டி உதைக்கிறார்கள். ஏனென்று கேட்டால் இவன் உதயநிதி ஸ்டாலின் காலுக்கு இடையிலே படுத்து கிடக்கிற ஒரு ஈன பிறவி என்று எல்லோரும் சொல்கிறார்கள். இந்த குடியாத்தம் குமரன் தான் தொடர்ந்து ஒரு பொய்யான செய்தியை சொல்லிக் கொண்டே இருக்கிறான். வன்னிய இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு கலைஞர் தான் பென்ஷன் கொடுத்தார் என்று. அந்த வரலாறு என்னவென்று தெரியாமல் வேண்டுமென்றே பொய் பேசிக் கொண்டிருக்கிறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தில் உயிர் நீத்த இருபத்தோரு தியாகிகளுக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டும் என்று விக்கிரவாண்டியைச் சேர்ந்த வன்னியர் சமூகத்தை சார்ந்த பாண்டுரங்கன் என்கின்ற ஒரு வழக்கறிஞர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கின் அடிப்படையில் அந்த இருபத்தோரு இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளின் குடும்பங்களுக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டும், ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. ஆனால் அன்றைக்கு ஆட்சியிலே இருந்த ஜெயலலிதா அந்த நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்தாமல், ஜெயலலிதாவுக்கும் வன்னியர்கள் மீது மிகப்பெரிய வன்மம் இருந்தது. ஆகவே ஜெயலலிதா அந்த தீர்ப்பை உடனே அமுல்படுத்தாமல் அந்த தீர்ப்பை மேல்முறையீடு செய்தார்.
அதை மேல் கோர்ட்டிலே மேல் முறையீடு செய்து அந்த வழக்கை நடத்தினார். அங்கேயும் வாதாடிய வக்கீல் பாண்டுரங்கன், அங்கேயும் வழக்கை நடத்திய வக்கீல் பாண்டுரங்கன், அங்கேயும் அந்த வழக்கிலே வெற்றி பெற்று வன்னியர்களுக்கு வன்னிய இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டும் என்ற தீர்ப்பை பெற்று அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அந்த பென்ஷனை கொடுக்க வேண்டிய ஜெயலலிதா கொடுக்காமல் காலம் தாழ்த்தி ஆட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டு வெளியே சென்று விட்டார். அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த கலைஞர் கருணாநிதி வேறு வழி இல்லாமல் நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும், இல்லையேல் நீதிமன்றத்தை இன்றைக்கு இருக்கின்ற அன்றைக்கு ஆண்ட கலைஞர் கருணாநிதி அரசு அவமதித்தது என்று ஒரு வழக்கு நீதிமன்றத்திற்கு போனால் நீதிமன்றத்தை அவமதித்த வழக்கில் குற்றவாளி கூண்டிலே கலைஞர் கருணாநிதி நிற்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டதால் அன்றைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த இருபத்தோரு இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு பென்ஷன் கொடுக்கின்ற அரசாணையை பிறப்பித்து இன்று வரை அந்த குடும்பத்தில் பென்ஷன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பென்ஷன் வாங்குவதற்கு தகுதியாக அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகள் குடும்பத்தில் ஒரு ஐந்து அல்லது ஆறு குடும்பங்கள் தான் இருக்கிறது. மற்றவர்களெல்லாம் காலப்போக்கில் மறைந்து விட்டார்கள், அவர்களெல்லாம் மரணத்தை தழுவி விட்டார்கள். ஆனால் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் கொடுத்த அந்த பென்ஷனை ஏதோ கலைஞர் கருணாநிதி வாரி வழங்கினார் என்று கலைஞர் கருணாநிதி ஏதோ கர்ண பரம்பரை போல, இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் ஏதோ பாரி வள்ளலை போல இல்லாத கதைகளை எல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு மத்திய அரசு அறிவித்திருக்கின்ற, மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிற ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு உரிமை கொண்டாட ஸ்டாலினுக்கு தகுதி இல்லை, ஸ்டாலினுக்கு அருகதை இல்லை, ஸ்டாலினுக்கு யோக்கியதை இல்லை என்று பேசியதற்காக மறுப்பு சொல்ல வந்த இந்த குடியாத்தம் குமரன் எந்த அடிப்படையில் ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறது? எந்த அடிப்படையில் இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசுக்கு அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான மத்திய அரசு கொடுத்த ஒப்புதலுக்கு என்ன தகுதி இருக்கிறது? எப்பொழுது இவர்கள் அரசாணை போட்டார்கள்? இவர்கள் செய்தது என்ன? ஸ்டாலின் வீதியிலே இறங்கி போராடினாரா? உதயநிதி ஸ்டாலின் போராடினாரா? ஏன் திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைத்தார்களா? ஏன் அந்த கட்சியிலே கூட்டணியிலே இருக்கின்ற திருமாவளவன் ஸ்தம்பிக்க வைத்தாரா? ஆனால் அது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே பேசியவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு குறுவட்ட வன்னியர் சங்கங்களை இணைத்து இன்று வரை தடம் மாறாமல், கொள்கை மாறாமல், பாதை மாறாமல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் டாக்டர் ஐயாவை மட்டுமே சாரும் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவு.
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக தமிழகம் தாண்டி மற்ற அனைத்து மாநிலங்களிலும் பெரிய அளவில் பிரச்சாரம் செய்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவும் பெரியவர் வே ஆனைமுத்து அவர்களும் தான். ஆகவே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக உரிமை கொண்டாடுவதற்கு ஸ்டாலினுக்கு துளியும் தகுதி கிடையாது. அதை பற்றி பேசுவதற்கு இந்த குடியார குமரனுக்கு எந்த அருகதையும் யோகியதையும் கிடையாது. நான் இன்னும் ஆபாசமாக இந்த குடியாத்தம் குமரனை பற்றி பேசிவிட முடியும். ஆனால் அரசியலே வரம்பு மீறக்கூடாது என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். குடியாத்தம் குமரனுக்கு ஞாபக சக்தி குறைவு என்று நினைக்கிறேன். வெண்டைக்காயை சாப்பிட்டு பார், உனக்கு ஞாபக சக்தி வரும். நீ கலைஞர் குடும்பத்தின் காலிலே விழுந்து அவர்களுடைய காலை நக்கி குடிக்கின்ற நாதாரி பயல். உன்னை வன்னியர் என்று சொல்வதற்கே நீ தகுதி இல்லாதவன். சத்திரியர்கள் போர்க்குணமிக்கவர்கள். நீ பிச்சை எடுத்து வாழ்கின்ற பிறவி. நீ பிச்சை எடுப்பதற்காகவே பிறந்தவன். நீ யாசகம் வாங்குவதற்காக பிறந்தவன். பிச்சை எடுப்பதை தவிர வேறு எதுவுமே தெரியாத நீ ஏதோ பெரிய அரசியல் வரலாறு தெரிந்ததை போல இருக்கின்ற வரலாறு எல்லாம் திரித்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற நீ சமூக நீதிக்கும் திமுகவிற்கும் என்ன சம்பந்தம்? அதுவும் இன்றைக்கு இருக்கின்ற திமுகவிற்கு என்ன சம்பந்தம்? திமுகவை ஆரம்பித்து குறுகிய காலமே ஆட்சியில் இருந்த அண்ணாவிற்கு மட்டுமே சமூக நீதிக்கான சம்பந்தம் இருக்கிறது, போராடிய வரலாறு இருக்கிறது. கருணாநிதிக்கும் இல்லை, ஸ்டாலினுக்கும் இல்லை, உதயநிதி ஸ்டாலினுக்கும் இல்லை, அவர்கள் குடும்பத்தில் யாருக்கும் இல்லை. அன்புமணி ராமதாஸ் அவர்களை நாங்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கினோம் என்று சொல்கிறீர்களே, எவ்வளவு நாக்கூசாமல் பொய் பேசுகிறீர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுக ஆட்சி நடந்ததே பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் போட்ட பிச்சை. பாட்டாளி மக்கள் கட்சியின் தயவில் தான் திமுக ஆட்சியை நடந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே வேறு வழி இல்லாமல் அன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை, மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு திமுக தள்ளப்பட்டதை தவிர ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் எந்த ஒரு பதவியும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தரவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்தார்கள். எடப்பாடி பழனிசாமியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்ந்து வன்னியர்களை ஏமாற்றி விட்டார்கள் என்று பேசுகின்ற குடியாத்தம் குமரன் அவர்கள் இன்றைக்கு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அமித்ஷாவிடம் பணிந்து விட்டார் என்று பேசுகின்ற குடியாத்தம் குமரன் அவர்களே, வருமானம் மிக்க மருத்துவத்துறையை அன்புமணி கேட்டு பெற்றார் என்று சொல்கிறீர்களே, வருமானம் மிக்க துறைகளுக்காக இந்த இந்திய உபகண்டத்தில் சண்டை போட்டது யார் என்பது நாட்டுக்கே தெரியும். கலைஞர் கருணாநிதி அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த பொழுது, வெளியிலே இருந்து காங்கிரஸ் கட்சியை ஆரம்பிக்க வேண்டிய நிலை வந்த பொழுது, அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி சோனியா காந்தி திமுகவிற்கு அமைச்சரவையிலே பங்களிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த பொழுது கலைஞர் கருணாநிதி வருமானமிக்க தகவல் தொடர்பு துறை, தகவல் ஒலிபரப்புத்துறை, ரசாயனத்துறை, காந்தி செல்வனுக்கு மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர். இப்படி முக்கியமான இலாக்காக்களை, வருமானம் அதிகம் வரக்கூடிய இலாக்காக்களை தர வேண்டும் என்று சோனியா காந்திக்கு நெருக்கடி கொடுத்து, சோனியா காந்தி வேறு துறைகளை தருகிறோம் என்று கேட்ட பொழுது, இல்லை, நாங்கள் அமைச்சரவையில் பங்கேற்க மாட்டோம், நாங்கள் வெளியிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு கொடுப்போம் என்று கருணாநிதி அந்தர்பல்டி அடித்து சோனியா காந்திக்கு நெருக்கடி கொடுத்து வருமானம் மிக்க பதவிகளை வாங்கி டூ ஜி ஸ்பெக்ட்ரா ஊழலில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி ஊழல் நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இந்த திமுகவுடைய அமைச்சர் ஆ ராசாவும் கலைஞரின் அருந்தவ புதல்வி கனிமொழி அவர்களும் கிட்டத்தட்ட ஆ ராசா ஒரு வருடம் திகார் ஜெயிலில் அடைக்கப்பட்டு கிடந்தார். ஆறு ஆறு மாதம் கனிமொழி திகார் ஜெயிலிலே சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார் என்ற இந்த வரலாற்றை மறைத்துவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பழி போடாதீர்கள். இந்தியாவிலேயே ஊழல் குற்றச்சாட்டுகளில் அதிகம் ஈடுபட்டது யார் என்று கேட்டால் இன்றைக்கு தமிழகத்தை ஆள்கின்ற திமுக அரசு. ஏற்கனவே கலைஞர் கருணாநிதி மீது சர்க்காரியா கமிஷன், ரே கமிஷன், பால் கமிஷன், பல கமிஷன்கள் போட்டார்கள் கமிஷன் வாங்கிய குற்றத்திற்காக. இன்றைக்கு கலைஞர் கருணாநிதியை மிஞ்சக்கூடிய அளவில் தமிழகத்தை ஆள்கின்ற திமுக அரசு ஊழலிலே ஈடுபட்டிருக்கிறது. ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டுத்தான் இன்றைக்கு செந்தில் பாலாஜி என்கின்ற சாராய வியாபாரி மந்திரி பதவியை இழந்திருக்கிறார். இவ்வளவு கடைந்தெடுத்த அயோக்கியத்தனங்களை எல்லாம் கடைந்தெடுத்த அயோக்கியர்கள் எல்லாம் உடன் வைத்துக் கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி பேசுவதற்கு இந்த குடியாத்தம் குமரனுக்கு என்ன தகுதி யோகியதை இருக்கிறது? இந்த சாக்கடையில் உழலும் பன்றி, இந்த சாக்கடையில் உழலும் மோசமான விஜ சந்து பாமகவை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் யோகியதையும் இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.